உங்களை நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். கர்த்தருடைய ஊழியத்தை 25 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிற ஏலிம் புதிய எருசலேம் சபையினுடைய தலைமை போதகரும் நம்முடைய ஆவிக்குரிய தகப்பனுமா இருக்கிற பாஸ்டர் கார்த்திக் டேனியல் அவர்களுடைய சாட்சியை இந்த நாளிலே நாம் கேட்க இருக்கிறோம். பிரைஸ் the Lord அண்ணா.
Praise the Lord.
எப்படி இருக்கீங்க?
கர்த்தர் கிருபையில நல்லா இருக்கேன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை எப்படி சந்தித்து ரட்சித்தார்? எப்படி நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீங்க?
முதலாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் என்னுடைய அனுபவ சாட்சியை பகிர்ந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் கொடுத்த இந்த தருணத்துக்காக முதலாவது என் பரலோக தகப்பனாகிய அருமை ஆண்டவரை நான் துதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவையும் பரிசுத்த ஆவியானவரையும் மகிமைப்படுத்துகிறேன். இந்த அனுபவ சாட்சியை நான் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப நாள் இது ஒரு வாஞ்சையுமா இருந்தது. கர்த்தர் இதை இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறார். நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தவன் இல்லை. நான் ஒரு கிறிஸ்தவனாகவும் பிறக்கலை. என் குடும்பமும் கிறிஸ்தவுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படிதான் எனக்கு இயேசு கிறிஸ்துன்னா யாருன்னே தெரியாத ஒரு குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவன் தான் நான். என்னுடைய குடும்பம் ஒரு இந்து மார்க்கத்துல நான் இருந்த, அது வழிபட்ட ஒரு குடும்பம். இந்து மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருந்த ஒரு குடும்பம். ஆனால் அப்படின்னாலே எனக்கு கிறிஸ்துவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நாங்கள் அந்த இந்து மார்க்கத்துக்குள்ள மிகுந்த பக்தி வைராக்கியம் நிறைஞ்சவங்களாக நாங்கள் இருந்தோம். அப்போது எங்கள் குடும்பம் நல்லா இருந்துச்சு, நல்லா போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் நல்லா இருந்தோம். எனக்கு எங்கள் அப்பா, அம்மா, நான், என் கூட பிறந்த என்னுடைய தங்கச்சி, 4 பேர் எங்கள் குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்தோம். திடீர்னு சொல்லி ஒரு நாள் நான் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த ஸ்கூலில் திடீர்னு அந்த அசம்பிளி, இந்த ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது வைக்கிற அசம்பிளியில் அந்த அசம்பிளி டைமில் திடீர்னு ப்ரேயர் நடந்துகிட்டு இருக்கு, மார்னிங் ப்ரேயர். அப்போ அது நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு ஒரு மயக்கம் போல் வந்து நான் அந்த அசம்பிளிலேயே விழுந்துட்டேன். விழுந்து கொஞ்ச நேரத்துல தான் எனக்கு வலிப்பு மாதிரி வந்துருச்சு. வலிப்பு மாதிரி வந்து ஒரு 2 மணி நேரம் அந்த வலிப்பு எனக்கு நிற்காம தொடர்ந்து வந்து வந்து வெட்டி வெட்டி என் உடம்ப நுர தள்ளி 2 மணி நேரம் நான் உயிரோட இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு எனக்கு தெரியாத அளவுக்கு மிகுந்த போராட்டம் வந்துருச்சு. ஸ்கூல்ல எல்லாரும் பயந்து, பிரின்சிபல் பயந்து எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி என்னைய அவங்கள வர சொல்லி என்னைய வந்து பார்க்கும் போது எங்கள் அப்பா என்னைய பார்த்து பயங்கரமாக அழுதாரு. அம்மாவும் அப்பாவும் தலையில தலையில அடிச்சுட்டு அழுதாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, என் பிள்ளை இருக்குமா, உயிரோடு இருக்குமா, செத்து போயிருமான்னு தெரியலையே அப்படின்னு அழுதாங்க.
அதுலேருந்து எங்கள் ஸ்கூல்லேருந்து என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் நிறைய டாக்டருங்கிட்ட கூப்பிட்டு போக ஆரம்பித்தாங்க. இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட டாக்டருங்கிட்டெல்லாம் எங்களை கூப்பிட்டு போக ஆரம்பித்தாங்க. இப்போ நரம்பு சம்மந்தப்பட்ட டாக்டருங்கிட்டெல்லாம் போய் டெஸ்ட் எடுக்கிறோம். அங்கே டெஸ்ட் எடுத்தால் நார்மல், ரிசல்ட் நார்மல். சரி, அப்போ இந்த டாக்டரை பாருங்க, அந்த டாக்டரை பாருங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் போய் போய் ஒவ்வொரு டாக்டராக போய் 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 எங்கே போனாலும் எந்த டெஸ்ட் எடுத்தாலும் நார்மல் அப்படின்னு சொல்லி அது வந்தது. இப்போ நாங்கள் எங்களுக்கு எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் இது சைக்காட்டிஸ்ட் ப்ராப்ளமாக இருக்கும், மன ரீதியான கஷ்ட பார்வை ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், மன வியாதியாக இருக்கும்னு சொல்லி சைக்காட்டிஸ்டெல்லாம் கூப்பிட்டு போனாங்க. அங்கே ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸ், ரொம்ப அந்த சைக்காட்டிஸ்ட்லேயே நல்ல நிபுணத்துவம் பெற்றவங்ககிட்டெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க என்னை நல்லா தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு, என் தம்பி மனநிலைமை நல்லா தான் இருக்குது, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ டாக்டர்கிட்ட போய் அப்பா அம்மாவும் போய் இது என்னதான், இது எப்படி தான் முடியும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இது எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு தெரியல, ஆனால் இது சரியாகலாம் சரியாகாமும் போகலாம், ஆனால் இவர் இந்த மாத்திரையை அது சாகிற வரைக்கும் சில மாத்திரைகள் எழுதி தரோம், அந்த மாத்திரையை கண்டிப்பாக அவர் எடுத்துக்கணும், எடுத்துக்கலன்னா உயிருக்கு ஆபத்து, அவருக்கு எந்த நேரம்னா உயிருக்கு ஆபத்து வரும். ஏன்னா நாங்கள் கொடுக்குற மாத்திரை குணப்படுத்தாது, ஆனால் ஆபத்து வராமல் காப்பாற்றும். அதனால அந்த மாத்திரையை கொடுத்து பல வருஷங்களா மாத்திரைகளை நான் அதை எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனாலும் எந்த பிரயோஜனமும் எனக்கு வரல. இப்படி நான் எடுத்துக்கிட்டு இருந்ததுனால அடிக்கடி நான் ஸ்கூலுக்கு போய் இப்படி நான் மயக்கப்பட்டு விழுகிறதும் திரும்பி வீட்டுக்கு வந்துடுறோம், இது வழக்கமாக போயிடுச்சு. போக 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 எல்லாருமே என் ஸ்கூலில் படிக்கிற இடத்துல எல்லாருமே அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, அது எனக்கு ஒரு பேர், பட்ட பேரே வச்சுட்டாங்க. என்னன்னா காக்கா வலிப்பு கார்த்தின்னு பேரே வச்சுட்டாங்க. நான் போகும்போது வரும்போதெல்லாம் அங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸு சின்ன பசங்க அப்படின்லாம் பார்க்கும்போது, இதை போகிறான் பாரு காக்கா வலிப்பு கார்த்தி. இது என்னுடைய மனசை இதை கேட்கும்போது எனக்குள்ள இந்த மனசு ரொம்ப காயப்பட்டுருச்சு. நம்ம இப்படி நம்மளை வந்து இந்த மாதிரி கேலி பண்ற அளவுக்கு நம்மளை வச்சுட்டாங்களே, இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்ட்டு நான் வீட்டில் என்னுடைய ரூமுக்கு தனி ரூமில் தனியாக இருக்க ஆரம்பிச்சிட்டேன். யாரையுமே எனக்கு பிடிக்காது. போக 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 அந்த இன்ஃபீரியாரிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எனக்குள்ள போராட்டம் மன ரீதியாக வந்து, ஏன்னா என்னை காயப்படுத்தப்பட்ட இந்த மாதிரி கிண்டல் பண்ணதுனால, என்னை பரியாசம் பண்ணதுனால நான் காயப்படுத்தப்பட்டு தனிமை, இனிமேல் மனுஷங்களே வேணாம், யார்கிட்டையும் நம்ம பேசக்கூடாது. ஸ்கூலுக்கு போனால் கூட கிளாஸ் ரூம்ல இருந்துட்டு யார்கிட்டையும் பேச மாட்டேன். டீச்சரே கேட்பாங்க, ஏன் பேச மாட்டேன், யார்கிட்டையும் ஏன் பேச மாட்டேன்னு. ஏன்னா இவங்க எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்கன்ட்டு நான் யார்கிட்டையுமே பேச மாட்டேன். அப்போது ஒரு நாள் ஒரு ஸ்கூல் ஃப்ரெண்டுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். அப்போ ஃபோன் அந்த ஃப்ரெண்ட் அட்டன் பண்ணுறான். அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணுற ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன். அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க அம்மா அந்த ஃபோனை எடுக்கிறாங்க. அப்போ நான் வந்து ஹலோ யாருன்னு கேட்டாங்க. நான் கார்த்திக் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன். அப்போ அந்த அம்மா எந்த கார்த்தி, காக்காவளி கார்த்தியான்னு கேட்டாங்க. அப்போ அவன் என்னன்னு போய் வீட்டில் அவங்க அம்மாட்ட சொல்லியிருந்தா அவங்க அம்மா வந்து என்னை இப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஊண்டாகி இது மன உளைச்சலுக்கு போய் செத்து போயிடணும், நம்ம எப்படியாவது மறிச்சு போயிடணும், இது ஒரு வாழ்க்கையே இல்லை, இந்த வாழ்க்கையை எனக்கு பிடிக்கலை, நம்ம வந்து ஒரு வியாதிக்கார பிள்ளையா இருக்கோம். ஒரு பக்கம் வீட்டில், இன்னொரு ரூம்ல எங்கள் அப்பா அம்மாவும் கடவுளே எனக்கு இப்படி ஒரு வியாதி உள்ள பிள்ளைய கொடுத்துட்டியே அப்படின்னு புலம்பி அழுவாங்க. அதை பார்த்தோன்னே அப்பா அம்மாவும் நான் பாரமாயிட்டேனே, அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், அவங்களுக்கு எவ்வளோ ஆசை இருக்கும், பிள்ளைங்க பிறந்தா இந்த பிள்ளை பார்த்துப்பான், இந்த பிள்ளை என்னைய நல்லா பார்த்துப்பான், எதிர்காலத்தில் நல்லபடியாக வச்சுருப்பான்னு தானே அவங்க ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களுமே இப்போ மனசு உடஞ்சி போயிட்டாங்க. அப்போ இந்த உலகத்தில் எனக்கு வாழணும்னே எனக்கு விருப்பம் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அதுலேருந்து எப்படியாவது தற்கொலை செஞ்சு சேர்த்து போகணும், இதுதான் என்னுடைய பயங்கரமான நோக்கம். அது போல நான் வந்து ஒரு தரம் தற்கொலைக்கு முயற்சி பண்ணி அப்புறம் என்னை வந்து காப்பாத்திட்டாங்க. இது போல 3 தரம் என் வாழ்க்கையில நான் இருக்கக்கூடாது, மறிச்சு போகணும் அப்படின்னு 3 தரம் தற்கொலைக்கு முயற்சி செய்து காப்பாற்றப்பட்டேன். இப்படி ஒரு சூழ்நிலையில நான் ஒரு தனி அறையில இருப்பேன், வெளியே வரமாட்டேன். என்னுடைய நிலைமை என்னன்னா, நான் ரெஸ்ட் ரூம் போறேன்னா கூட ரெஸ்ட் ரூம்ல நான் இருக்கேன்னு சொல்லணும். அது ஸ்கூலுக்கு போனாலும் அங்கேயும் ரெஸ்ட் ரூம்ல அந்த ஸ்கூல்ல இருக்க பாட்டியம்மா அங்கே வெளியில நிற்பாங்க, குரல் கொடுத்துட்டே இருப்பாங்க. நான் குரல் கொடுக்கலன்னா ரெஸ்ட் ரூம் கதவை உடச்சிட்டு உள்ளே வந்துடுவாங்க, ஏன்னா ஃபிட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு. வீட்டுலேயும் அதுதான், எனக்கு நான் ரெஸ்ட் ரூம்ல இருக்கும்போது குரல் கொடுத்துட்டே இருக்கணும். இதெல்லாம் எனக்கு ரொம்பவே என் மனசை ரொம்ப காயப்படுத்தி என்னை வேதனைக்குள்ளானவனா மாற்றிடுச்சு. இன்னும் இன்னும் எனக்கு திரும்ப மறிச்சு போகணும், எப்படியாவது மறிச்சு போகணும் அப்படின்னு சாகணும், சாவை விரும்பிட்டு இருந்த என்ன ஒரு 2-3 பசங்க திடீர்னு எங்கள் வீட்டுக்குள்ள வந்து, நான் அப்போ எனக்கு வந்து அந்த வயசு வந்து 6வதோ 7வதோ தான் நான் படிக்கிறேங்க அந்த சமயம். அப்போ அந்த சமயத்துல வந்து அந்த அந்த என் வயசுல இருக்க பிள்ளைங்க வந்து